சோயிப் மாலிக்குடன் பழக்கம் ஏற்பட்டது எப்படி? யார் இந்த பாகிஸ்தான் நடிகை SANA JAVED? வாங்க பார்க்கலாம். இந்திய டென்னிஸ் வீராங்கனை சானியா மிர்சாவை பிரிந்த பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர் சோயிப் மாலிக் இரண்டாவதாக திருமணம் செய்துள்ள பாகிஸ்தான் நடிகை SANA JAVED யார் என்பதை பற்றி பார்க்கலாம். பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர் சோயிப் மாலிக் மற்றும் இந்திய டென்னிஸ் நட்சத்திரம் சானியா மிர்சா இருவரும் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். இரு நாடுகளின் உச்ச நட்சத்திரங்களாக இருந்த இருவரும் திருமணம் செய்து கொண்டது அப்போது தலைப்பு செய்தியாக மாறியது. நட்சத்திர ஜோடியாக வலம் வந்த இவர்களுக்கு இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஆண் குழந்தை பிறந்தது.
இந்த நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன் சானியா மிர்சா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் திருமண வாழ்க்கை கசந்ததாக மறைமுகமாக ஒரு பதிவை எழுதியிருந்தார். இதனால் சானியா மிர்சா சோயிப் மாலிக் ஜோடி பிரிந்ததாக பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையில் பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர் சோயிப் மாலிக் பாகிஸ்தான் நடிகை சனா ஜாவித்தை திருமணம் செய்து கொண்டுள்ளார்.
அந்த புகைப்படங்களை சோயிப் மாலிக் மற்றும் SANA JAVED இருவரும் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ளனர். பாகிஸ்தான் நடிகையான SANA JAVED இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு முதல் ஷி இ ஷாத் என்ற படத்தின் மூலமாக அறிமுகமானவர். அதன்பின் ஹானி என்ற படத்தின் மூலமாக பிரபல நடிகையாக மாறியவர். இவர் முன்னதாக பாகிஸ்தான் நடிகரும் இசையமைப்பாளருமான உமைர் ஜாஸ்வால் என்பவரை இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். மூன்று ஆண்டுகளுக்கு பின் இந்த தம்பதியினர் பிரிந்தனர். இவர்கள் இருவரும் இன்ஸ்டாகிராம் பக்கத்திலிருந்து புகைப்படங்களை நீக்கியதன் மூலம் இவரும் விவாகரத்து பெற்றுக் கொண்டது உறுதி செய்யப்பட்டது. முப்பது வயதாகும் SANA JAVED தற்போது சோயிப் மாலிக்கை திருமணம் செய்து கொண்டுள்ளார். இவர்கள் இருவரும் எப்படி சந்தித்துக் கொண்டார்கள் என்பது குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. இவரை இன்ஸ்டாகிராமில் எட்டு மில்லியன் பேர் சனா ஜாவித்தை பின் தொடர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
சானியா மிர்சாவின் தந்தை இம்ரான் இந்த பிரிவினையை வெளிப்படையாக உறுதிப்படுத்தினார். இது ஷரியா சட்டத்தின் கீழ் தங்கள் கணவர்களை ஒருதலைப்பட்சமாக விவாகரத்து செய்ய முஸ்லிம் பெண்களுக்கு வழங்கப்பட்ட குலா செயல்முறையின் மூலம் நிகழ்ந்தது என்று கூறினார். இம்ரான் மிர்சா நேரடியாக அது ஒரு குலா என்று கூறினார். நன்றி, வணக்கம்.